மேசராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்நாளில் நீங்க எதிர்பாராத மாற்றம் ஒன்று நடக்க போகிறது. மேலும் கிரக நிலை அமைப்புகளால் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றங்கள் என்ன, அது மட்டும் இல்லாம இந்த கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்க போகிறது. எப்பொழுதுமே எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த வித சவாலா இருந்தாலும் சரி, தைரியமா கையால தெரிஞ்சவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள். மேசராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். ஒரு சில விஷயத்தை நீங்க தவிர்ப்பதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களும் வரும். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி அமைய போகிறது? இந்த வாரத்துல நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேறுமா? உங்களோட பலம் என்ன, பலவீனம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல எல்லாம் ரொம்பவுமே கவனமா இருந்தா சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். முன்னேற்றம் பெற ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற யோசனை மேசராசி அன்பர்களுக்கு இருக்கும். உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்குமே பதில் கொடுக்கும் வகையில் இந்த பதிவு அமையும். மேசராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் இந்த பதிவு அமையும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்க தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். வீரத்தை அணிகலனா கொண்டவங்க தான் செவ்வாயை அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்கள். அதே போல நவ கிரக நாயர்களில் முதல்வரா சூரியன் உங்களோட ராசியில இருக்கிறார். தூர நோக்கு சிந்தனையோடு செயல்பட்டா நீங்க பல விஷயத்துல வெற்றியுமே பெற முடியும். அதே போல மேசம் ராசி அப்படின்னு சொன்னாலே எண்ணற்ற நல்ல குணங்கள் உங்ககிட்ட இருக்கும். என்னன்னு கேட்டா ரொம்பவுமே அமைதியான நபர்களா நீங்க இருப்பீங்க. மிகவும் ஒழுக்கம் நிறைந்த நபர்களாகவும் இருப்பீங்க. மனிதநேயம் உங்ககிட்ட ரொம்பவுமே அதிகமா இருக்கும். ஏதாவது ஒரு நபர்களுக்கு தெரியாதவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் அப்படின்னா கூட முதல்ல ஓடி உதவி செய்யக்கூடிய நபர்கள் இந்த மேசராசியை சேர்ந்தவங்க. அதே போல உங்ககிட்ட இரக்க குணங்களும் மனித நேயமும் உண்மையின் சொரூபமா திகழக்கூடிய ஒரு சிறப்பான குணம் மேசராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதே போல தர்மத்திலையுமே தலை சிறந்து விளங்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு கேட்டா 12 ராசிகளையுமே மேசராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்க வந்துட்டு இவங்களோட வாழ்க்கையில ஒரு தனி சித்தாந்தத்தை வழிவகுத்து அதன்படி வாழணும் அப்படின்றதுல ரொம்பவுமே கவனமாகவும் குறிக்கோளோடவும் இருப்பாங்க. மேசராசி அன்பர்கள் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திலுமே தலைமை பொறுப்புல பெரிய அளவுல இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனாலதான் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, சவால்கள் வந்தாலும் சரி, தைரியமா கையால தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. மேச ராசி அன்பர்களுக்கு இயற்கையை ரசிப்பதுல அதிக ஆர்வம் இருக்கும். அதே போல மேச ராசிக்காரங்க கிட்ட ஒருத்தங்க நட்பு வச்சிருக்காங்கன்னா அந்த நபர்கள் பல விதமான அனுபவங்களை இவங்களால அடைய முடியும். இந்த ராசிக்காரங்க நிறைய ஆற்றல் கொண்ட நபர்களா இருப்பாங்க. ஆனா அது வந்துட்டு இந்த ஆற்றல் இருக்கு, ஆனா எந்த விஷயத்திலுமே இல்லையே, எதையுமே சுறுசுறுப்பா செய்ய மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஆமா, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே இவங்களோட சோம்பேறித்தனத்தால இவங்களோட ஆற்றல் எல்லாமே வீணா போயிருக்கும்.
நாளைக்கு செஞ்சுக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம்னு ஒரு சில வேலையை தள்ளி போடுவாங்க. நாளைக்கு பார்த்தா அந்த விஷயம் நடந்திருக்காது. இந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் மேசராசி அன்பர்கள் தவிர்த்தா உங்களோட வாழ்க்கையில நீங்க நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை பெறவுமே உங்களோட ஆற்றல், திறமை இது எல்லாமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்க விரும்புற காரியத்தை எல்லாமே சிறப்போடு செய்து முடிப்பதற்கு ஒரு சுறுசுறுப்பு, அது மட்டும் இல்லாம இந்த கொஞ்சம் கவனம், கொஞ்சம் எச்சரிக்கை இது இருந்தாலே நல்லதா இருக்கும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் குழந்தைத்தனமான சுட்டித்தனம் இருக்கும். குறும்புத்தனத்தை உருவமா கொண்டவங்க தான் நீங்க. இயற்கையிலேயே கொஞ்சம் குழந்தை போல குணமுமே இருக்கும். அதனால இவங்க இருக்கக்கூடிய இடத்துல இவங்களை சுத்தி இருக்கிற எல்லோருக்குமே இவங்க பிடிச்ச நபர்களா இருப்பாங்க. மேசராசி அன்பர்கள் இந்த வாரத்தின் கிரக நிலைகளில் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இப்ப விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மேசராசியில் இருக்கக்கூடிய நீங்க உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் சரிங்க, வந்த பிரச்சனையும் சரி, இது எல்லாமே தீர்வதற்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மை உண்டாகும். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் என்றாலும் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களை உங்களுக்கு நாங்க தெரிவிச்சுக்கிறோம். அதே போல இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையுது அப்படிங்கிறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். வீரத்தை அணிகலனா கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயை அதிபதியா கொண்டவங்க நீங்க. நவகிரக நாயகர்களின் முதல்வனான சூரியன் உங்களோட ராசியில இப்ப இருக்கார். தூர நோக்கு சிந்தனையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல வெற்றிகளையுமே நீங்க பெற முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய எதிர்காலம் குறித்த கவலைகளை இப்ப நீங்க புறம் தள்ள போறீங்க. சந்திரனின் சஞ்சாரங்களுமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும் வகையில அமைஞ்சிருக்கு. தொழிலுக்கு போட்டியா வருகின்றவங்க ஓவர்டேக் செஞ்சு உயர்ந்த நிலையை நீங்க அடைய போறீங்க. செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு செலவுகள் வரலாம். அதனால கவனமா இருங்க. நில விற்பனையில பெரிய லாபம் வரும். புதன் 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது பார்ட்னர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகளை நீங்க சுமூகமா பேசி தீர்ப்பது நல்லது. அதே போல இந்த சமயத்துல நீங்க அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை முறையா கட்டிடுங்க. குரு 2ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது வியாபாரத்தில் காணப்படுகின்ற மந்த நிலை போக்கும். புதிய திட்டங்களை வழிவகுத்து சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு வருவீங்க. சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது குடியிருக்கும் வீட்டிற்கு வர்ணம் பூசி அழகுபடுத்துவீங்க. ஏதாவது வீடு ஆல்டர் பண்றதா இருந்தா அந்த மாதிரியான விஷயத்தை இப்ப மேற்கொள்வீங்க. அல்லது ஆபரணங்கள் வாங்குவதில் அதிக ஈடுபாடு காட்டுவீங்க. சனி 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது வெளியூர் பயணங்களின் மூலம் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அதே போல அதிகாரிகளின் ஒத்துழைப்பால் அரசாங்க கான்ட்ராக்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். ராகு 12ஆம் வீட்டில் வரும் பொழுது குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை வெளியே பேசி சிக்கலை நீங்க உருவாக்கிக்காதீங்க. கேது 6ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது மனைவி சொல்லே மந்திரம் அப்படிங்கிற மனத்தின்மையோடு செயல்பட்டால் குழப்பங்கள் உங்களை விட்டு தீரும். அதே போல முன்ன சொன்ன இல்லையா, திருச்செந்தூர் முருகனை வழிபடுவதால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும், நன்மைகள் அதிகரிக்கும். அதனால செவ்வாய்க்கிழமையில திருச்செந்தூர் முருகன் வழிபாடு ரொம்பவுமே சிறப்பானதா இருக்கு. அதை தொடர்ந்து கடைபிடிங்க. மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த கேது ஏப்ரல் 26 முதல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகளால் சங்கடம் ஏற்பட்டாலுமே லாபஸ்தானத்திற்கு ராகு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். நீங்க நினைச்ச விஷயத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க இந்த வாரம் பெற போறீங்க. அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது மிகவுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால பொருளாதார நிலை நல்ல ஒரு உயர்வை கொண்டு வந்து கொடுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல நீங்க நவீன பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகம் இருக்கு. பொன் பொருள் சேர்க்கையுமே உண்டாகும். குடும்பத்துல நிம்மதியான ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கும். உங்கள் நிலையில் நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போ அடைய போறீங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய சொத்து சேர்க்கையுமே உண்டாகும். ரொம்ப நாளா நீங்க வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த இடத்த வாங்குவீங்க, அல்லது வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த வீட்டை வாங்குவீங்க, அல்லது புதிய வீட்டிற்காவது குடி போகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள சூரிய பகவானோட சஞ்சாரம் இருக்கிறதுனால உங்களோட செயல்கள்ல வேகம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எல்லாமே திடீரென உடல் நிலையில பாதிப்பு ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலுமே இரண்டாம் இட குருவின் பார்வை உங்களுடைய ராசியிலிருந்து 6, 8 மற்றும் 10ஆம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால ஆரோக்கியம் மேம்படும். ஆனா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து நீங்கும். பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. மேலும் உங்களுக்கு ரொம்ப நாளா இருந்த கனவுகள் நனவாகும். நீங்க எதிர்பார்த்த பண வரவு சீரா இருக்கும். ரொம்ப நாளா உங்களோட கை வந்து சேராத பணமுமே இந்த வாரம் கை வந்து சேரக்கூடிய யோகத்தை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு கொடுத்திருக்கு. பொதுவாகவே இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே எண்ணங்கள் பூர்த்தியாகும் வாரம் தாங்க இது. உங்களோட ராசியில உச்சம் பெற்று இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய அதிபதி சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நிலையில உங்களுக்கு ஆன்ம பலம் அதிகமா இருக்கும். சிலருக்கெல்லாம் அரசு வேலை கிடைக்கும். குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறும். குழந்தை பேருக்காக வைத்தியம் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு உங்களோட வைத்தியம் பலன் தந்து புத்திர பாக்கியம் கிடைக்கும் யோகம் உண்டாகும். சிந்தனைகளா இருந்தாலும் சரி, எண்ணங்களா இருந்தாலும் சரி, வேகம் அதிகரிக்கும். உங்களுடைய தொழில், ஞானம், தந்திரம் மிகுதியா வெளிப்பட போகுது. வியாபாரத்தில் வரக்கூடிய வீண் செலவுகளை கட்டுப்படுத்துவது சிறப்பான முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும். உங்களுடைய காதல் திருமணத்திற்குமே பெற்றோர்கள் சம்மதம் தருவாங்க. பண வரவு சீரா இருக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைவேறாத ஆசைகளுமே உங்களுக்கு நிறைவேறும். எதிலையுமே முழு முயற்சியோடு ஈடுபட்டால் வெற்றி பெற முடியும். சிலர் அதிர்ஷ்டத்தை துரத்தி ஏமாறவும் வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. பெண்களுக்கு பிள்ளைகளால் பெருமையும் நிம்மதியும் வரும்.
கருத்து வேறுபட்டால் விலகி சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்க கூட நட்பு பாராட்டுவாங்க. வீடு வாகன யோகம் உண்டாகும். ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் வரும். இந்த சமயத்துல நவ கிரக குரு வழிபாடுமே மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு இனிமையான தொழில் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய அமைப்பை நீங்க பெற முடியும். மேசராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரக நிலைகள் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால நீங்க இப்ப மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையுமே சாதகமான வாய்ப்புகளை உங்களால பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு இப்ப முயற்சி செஞ்சீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தையுமே பெற முடியும். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மேசராசி இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்க இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.